சில டேட்டா சொல்கிறேன், இதை டேட்டா மட்டும் கேளுங்க. கேட்டுட்டு டேக்ஸ் ஏறி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்க. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி, ஜிஎஸ்டிக்கு அப்புறம் அப்படிங்கிறது. 0% பார்ப்போம். கோதுமைக்கு 2.5% டேக்ஸ் இருந்தது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி, இப்போ 0. அத்தியாவசிய பொருள் தானே, ஒருத்தன் போய் வாங்கி சாப்பிடலாம்ல, வாழ்க்கையை ஓட்டலாம்ல.
கண்டிப்பா.
0%, அதுக்கு 2.5% டேக்ஸ் இருந்தது. அரிசிக்கு 2.75% டேக்ஸ். அரிசி நீங்கள் சோறு தானே திங்கிறோம், நானும் நீங்களும் சோறு தானே திங்கிறீங்க. 2.75% டேக்ஸ் இருந்தது, இப்போ 0. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் 0. நிர்மலா சீதாராமன் இப்போ இருக்கும்போது 0. இது நல்லா பார்க்கணும். இந்த ட்ரோல் பண்ணுறவங்களாம் நல்லா பாருங்க, சோறு தானே திங்கிறீங்க, இதை நீங்கள் நல்லா பார்க்கணும். தயிர், லஸ்ஸி, பட்டர் மில்க், மோர், இதெல்லாம் வந்து கால்சியம், அந்த சின்ன சின்ன ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு சாமானிய ஒரு பாவம் ஏழை மக்களுக்கான எசென்ஷியலான பொருட்கள். 4% ஜிஎஸ்டிக்கு முன்னாடி, இப்போ 0. இப்படி ஜீரோவே நான் வந்து உங்களால் பட்டியலிட்டு போவேன். இது சொல்ல போனால் இந்த எபிசோட மொத்தம் அதுக்கே போயிடும். ஸோ இப்படி இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80% பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் டேக்ஸ் குறைஞ்சிருக்கு. இப்போ அறிவிச்சிருக்காங்க, எவ்வளவோ மெடிக்கல் காஸ்ட்லி மெடிக்கல் பொருட்களுக்கு 0 ஜிஎஸ்டி போட்டு, அதாவது அது வந்து இம்போர்ட் பண்ணால் நம்மெல்லாம் பார்த்துருப்போம், அந்த டிஜிட்டல் ஆடெல்லாம் வரும், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது, அதுக்கு 2.5 கோடி செலவாகும் அந்த மருந்து, ஒரு இன்ஜெக்ஷன் போட. அந்த 2.5 கோடியில் பெருவாரி டேக்ஸ். இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா அந்த டேக்ஸை ரிமூவ் பண்ணிடுச்சு, ஜீரோவில் கொண்டு வந்திருக்கு. டூத் பவுடர், பல்பொடி, பல்லு வளர்க்குறவங்கலாம் வாங்குவாங்க. டூத் பவுடர், டூத் பேஸ்ட்லாம் பல்லு வளர்க்குறவங்க, வளர்க்காதவங்க வாங்க மாட்டாங்க, அது எனக்கு தெரியாது. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி 17%, இப்போ 12%. Hair oil, soap, tooth paste, அது பவுடரு, பேஸ்ட், இந்த 3 கேட்டகரி 27% டேக்ஸ், இப்போது 18%. காஸ்மெட்டிக்ஸ், பர்ஃப்யூம் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணுறாங்க. காஸ்மெட்டிக்ஸ் கிட்டத்தட்ட எல்லா பெண்களும் யூஸ் பண்ணுறாங்க, ஆண்கள் யூஸ் பண்ணுறாங்க, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறாங்க. 28% ஜிஎஸ்டிக்கு அப்புறம் 18%. டிட்டர்ஜென்ட், வாஷிங் பவுடர், துணியை துவைச்சி போடுறவங்களுக்கு தெரியும், துவைச்சி போடாதவங்களுக்கு நமக்கு தெரியாது அவனுங்க வாங்குறாங்களா இல்லையான்னு. 28%, இப்போ 18%. பாலிஷு, க்ரீமு, செருப்பு, furniture, floor, coach work, glass, metal, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்க்கெலாம் 28% இருக்குது, அது 18%. இப்படி நான் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போவேன், நிறையா இருக்குது.